என்னை இறைவன் நன்றாக படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று என்னுடைய தாய் தமிழுக்கு ஒரு அழகிய வசனத்தை சொல்லித் தந்த என்னுடைய திருமூலர் பெருமான் அவருடைய பாதத்தை பணிந்தவனாக, அதிலும் சித்தர்கள் வாழ்கின்ற பூமியாம், இலங்கையிலே சித்தர்களுக்கு ஒரு இருப்பிடமாக இருக்கின்ற ஒரு பூமியாம் எங்களுடைய கபிலவனத்தில் இந்த எங்களுடைய திருமூலர் பெருமான் அவருடைய பாதத்தை பணிவது என்னுடைய பிறவி பாக்கியமாகவே நான் கருதுகிறேன். எங்களுடைய கபில்வத்தவை நாங்கள் குறிப்பிடுகின்ற பொழுது குமுக்கன் ஆற்றங்கரையை கடந்து சன்னியாசி மலை என்று ஒரு மலை இருக்கிறது. சித்தர் போகர் அவர்கள் அவருடைய சிஷியர்களுக்கு சந்நியாசம் வழங்கிய மலையாக அது போற்றப்படுகிறது. அதை கடந்து நாங்கள் வருகின்ற பொழுது உகந்தை மலை ஆலயத்தை அடைகின்றோம். உகந்தை மலை ஆலயத்தை பற்றி எங்களுடைய கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அத்தனை மக்களும் போற்றப்படுகின்ற ஒரு ஆலயம். அங்கு இருந்து நாங்கள் காலையில் எங்களுடைய கிட்டத்தட்ட 90 அடியவர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். அங்கிருந்து குமுக்கன் ஆற்றை நாங்கள் அடைந்து சின்ன கபில்வத்தை என்று அழைக்கப்படுகின்ற குமுக்கன் அம்மனை தரிசித்து அதன் பின் அங்கிருந்து சிறப்பு பூஜைகள் மற்றும் சிறப்பு வழிபாடுகளை தொடர்ந்து பின்பு கும்பகர்ணன் ஆற்றினை கடந்து மிகவும் சிரமத்தில் மத்தியில் சித்தர்களினுடைய இருப்பிடமாக கருதப்படுகின்ற எங்களுடைய போகர் சித்தர் போகருடைய இருப்பிடமாகவும் மற்றும் முருகப்பெருமான் தவம் இருந்த என்று சொல்லப்படுகின்ற ஒரு அபூர்வமான விருட்சம் புளியமரம் என்று சொல்லுகின்ற அபூர்வமான விருட்சத்தையும் நாங்கள் தரிசித்து இன்று எங்களுடைய யாகத்தை நாங்கள் சிறப்பாக முடிவு செய்து எங்களுடைய பயணத்தையும் சிறப்பாக முடிவு செய்திருந்தோம். அதில் மிக முக்கியமாக குறிப்பிட வேண்டும், இலங்கையில் உலக புகழ்பெற்ற சக்கரவர்த்தி பாலமுருகன் ஐயா என்று சொன்னால் இலங்கையில் மிக பிரசித்தி பெற்றவர், வேலுக்கு சொந்தக்காரர் எங்களுடைய வேல்சாமி ஐயாவும் மிக சிறப்பாக கலந்து சிறப்பித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து நயினை நாகபூசணி அம்மன் என்று அழைக்கப்படுகின்ற இலங்கையினுடைய பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயத்திலிருந்து அந்த ஆலயத்தில் தன்னுடைய சிறிய வயதிலிருந்தே அந்த அம்பிகையினை தொட்டு பூஜித்த ஐயா அவர்கள் இன்று எங்களுடன் கலந்து கொண்டது நாங்கள் செய்த பாக்கியம். இலங்கை தேசத்துக்கே இசையினால் கட்டி போட்டு இசையினுடைய சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படுகின்ற எங்களுடைய பாலமுருகன் ஐயா அவர்கள் அவருடைய சிறிய ஒரு அனுபவத்தினை உங்கள் முன் பகிர்வார்.
ஓம் நமச்சிவாய. முருகப்பெருமானின் பாதங்களை பணிந்து எங்களுடைய சித்தர்கள் குழுவினர் தலைவர் எங்களுடைய சிவசங்கர ஐயா அன்பு தம்பி, அதை விட மனோ அண்ணன், எல்லாருக்கும் முதலில் நான் நன்றி சொல்ல வேண்டும். இப்படி ஒரு அனுபவம் நான் என்னுடைய வாழ்நாளில் நான் பார்த்ததே இல்லை. நிஜமாக சொல்லப்போனால் நான் பார்த்ததே இல்லை. நான் ஏதோ எவ்வளவோ ஆலயங்களுக்கு நான் போய் வாசித்திருக்கின்றேன், எவ்வளவோ கச்சேரிகளை செய்திருக்கின்றேன், உலக நாடு பூரா நம்ம சுற்றி இருக்கின்றேன். அதெல்லாம் தாண்டி நேற்று காலையிலிருந்து இன்று வரையும் நான் பெற்ற ஒரு இன்பம் அது மட்டும்தான். இந்த நான் நினைக்கின்றேன் 24 மணி நேரம் என்று நான் நினைக்கின்றேன். 24 மணி நேரம் நான் பெற்றது இன்பம் மட்டுமே. ஏனென்றால் அவ்வளவு ஒரு சந்தோஷம், அவ்வளவு ஒரு ஆனந்தம், அவ்வளவு ஒரு என்ன சொல்றது, நாங்களெல்லாம் வரும்போதெல்லாம் எங்களுடைய உடல்நிலையெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஒரு எங்களுடைய நிலை வந்து அவ்வளவு ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் அதுதான் அடிக்கடி எங்களுடைய சிவசங்கர் ஐயா அடிக்கடி யாரோ ஒரு அவங்களுடைய குழுவில் இருந்த ஒரு ஆள் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து இங்கே போயிட்டு வந்தால் அந்த பேட்டரி சார்ஜ் ஏற்றுற மாதிரி என்று சொல்லி இங்கே பேசிக்கிறாங்க, எல்லாருமே பேசிக்கிறாங்க. அதே மாதிரி நான் அதை இன்று நான் உணர்ந்தேன். அந்த அவங்க சொன்ன விஷயத்தை நான் என் மூலியமாகவே நானே உணர்ந்தேன். அதை விட என்ன சொல்கிறது, இந்த கபில் பத்தையில் வந்து அவ்வளவு ஒரு மிக மிக பெரிய ஒரு அமானுஷ்யமான சில இதுகள் எல்லாம் இங்கே இருக்குது. நான் நிஜமாக சொல்லுகிறேன். ஏனென்றால் நான் அவ்வளவு ஒரு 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 சாமியை வந்து அவ்வளவு நான் விழுந்து வருந்தி கேட்டு கும்பிடுறது இல்லை. நான் உண்மையாக சொல்ல போனால் எங்கள் காண்ற இடத்துல அந்த பக்தியோட சிவசிவா முருகா பிள்ளையாரி இந்த மாதிரி தான் என்னுடைய இருக்கும். ஆனால் நான் இந்த 20 நாள் இந்த வர்றதுக்கு 48 நாள் விரதம் இருக்க சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நான் ஒரு 25 நாள் நான் விரதம் இருந்து இந்த ஆலயத்துக்கு வந்ததே எனக்கு பெரிய ஒரு விஷயம் மாதிரி எனக்கு தோணுது. ஏனென்றால் நான் அப்படியெல்லாம் இருந்ததில்லை. நான் எவ்வளவோ ஆலயங்களுக்கு இந்தியாவில் சரி எவ்வளோ எவ்வளோ பெரும் பெரும் ஆலயங்களுக்கெல்லாம் சென்றிருக்கின்றேன். அதை தாண்டி இன்றைக்கு அந்த நேற்று ஒரு எனக்கு மறக்க முடியாத ஒரு சம்பவம் நேற்றைக்கு நடந்திருந்துச்சு. இடத்துல வந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் நாங்கள் அந்த ஃபுல் காட்டில், அதாவது வெஹிக்கிளில் வரும்போது எவ்வளவோ மிருகங்களை பார்த்து கொண்டு வந்தோம். ஆனால் நாங்கள் நடந்து வரும்போது ஃபுல் காட்டுக்குள்ள நடந்து வரும்போது எங்கள் அந்த முருகப்பெருமானுடைய அருளோ என்னமோ தெரியாது, அதுதான் நிஜமாக அதுதான். எந்த ஒரு ஒரு மிருகங்களையும் நாங்கள் அதுக்குள்ள பார்த்ததில்லை. அவ்வளவு காடு. அது வந்து நீங்கள் அனுபவிச்சா தான் தெரியும். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. உண்மையில் எங்களுடைய இசை சக்கரவர்த்தி குறிப்பிட்டது போல்தான் கட்டுக்கோப்பாக எங்களுடைய சித்தர்குரல் அமைப்பினுடைய ஏற்பாட்டில் 21 நாட்கள் காப்பு கட்டி விரதம் இருந்து மிகவும் புனிதமான முறையில் இந்த கபில்வத்தை யாத்திரையினை செய்திருந்தார்கள். குறிப்பாக இந்த கட்டுக்கோப்புகளை மீறுபவர்களுக்கு என்ன ஆகும் என்பதும் இதற்கு முதல் சென்ற பாத யாத்திரைகளுடைய அனுபவங்களாகவும் இருக்கின்றது. அது மட்டுமல்லாது இன்று எங்களுடன் கலந்து சிறப்பித்துக் கொண்டு எங்களது நயினை நாகபூசணி அம்மன் ஆலயத்தினுடைய எங்களுடைய ஐயா அவர்கள் அவருடைய சிறிய அனுபவத்தினை பகிர்ந்து கொள்வார்.
நயினை நாகபூஷணி அம்மனின் அருள் திருவருள் கொண்டு இங்கு எங்களுக்கு உதவியாக உள்ள சிவசங்கர் அண்ணா அவர்களுக்கும் மனோகரன் அண்ணாவுக்கும் முதற்கண் ஆதித்தன் அண்ணா அவர்களுக்கு முதற்கண் நன்றியை சொல்லி கூறிக்கொண்டு வார வழியிலையும் கணக்கு சிரமங்களும் மத்தியில் வந்தும் இங்கே பார்த்தா அதெல்லாம் உலகத்தை விட இன்னும் சிரமம் பட்டிருக்கலாமோன்னு தோணுது இந்த முருகனை பெருமாளை கும்பிடுறதுக்கு. அப்படி அனுபவம் நல்லா இருந்துச்சு. இங்கேயும் கணக்கு விதமான பல இதுகளையும் அமானுஷ சக்திகளையும் நானும் கண்டுள்ளேன் என கூறிக்கொண்டு இத்துடன் நிறைவேற்றுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்ததாக கதிர்காம யாத்திரைக்கே சொந்தக்காரர் வேல் வைத்து அவர் வழி திறந்தால்தான் கதிர்காமத்துக்கே நாங்கள் செல்லலாம். அப்பேற்பட்ட புனிதமான ஒரு பாத யாத்திரையும் எங்களுடைய தலைவர் அவர்களுடைய அழைப்பை ஏற்று அவர் வந்திருந்தார். அவரும் அவருடைய சிறிய அனுபவத்தினை உங்கள் முன் பகிர்ந்து கொள்வார்.
வேல்மிகுள் சைவ நீதி விளங்கு உலகமெல்லாம்.
சித்தர் குரல் அமைப்பினருக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் வேலோடுமலை முருகன் ஆலயத்தின் கும்பாபிஷேக நிகழ்வினை முன்னிட்டு யாத்திரையில் பங்கு கொள்ள நேர்ந்தது. அவர்களின் ஆலோசனைக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு இந்த பாத யாத்திரை மட்டுமல்ல, அவங்கள் செய்கிற ஒவ்வொரு யாகங்களும் எனக்கு மேலும் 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 எனக்கு நல்ல அற்புதங்களை தந்து கொண்டிருக்கின்றது. இதே போல யாகங்களை மேலும் மேலும் செய்து உங்கள் மேலும் மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
நன்றி. இறுதியாக எங்களுடைய சித்தர்குரல் அமைப்பினுடைய தலைவர் இந்த பாத யாத்திரை என்று சொல்வது, அதாவது கதிர்காம பாத யாத்திரையினை விட பல மடங்கு சிரமமான ஒரு பாத யாத்திரை தான் எங்களுடைய கபிலவத்தை பாத யாத்திரை. அதனை அனுபவித்து பார்த்தால் மட்டும்தான் தெரியும். தேனினுடைய சுவை நாவில் ஊறுகின்ற பொழுதுதான் தெரியும் என்பது போல் அனுபவித்து பார்த்தால் மட்டும்தான் தெரியும். எனவே கிட்டத்தட்ட இன்றைக்கு நாங்கள் 90 பேருக்கு அதிகமாக நாங்கள் எங்களை அழைத்து வந்திருந்தார் எங்களுடைய தலைவர். உண்மையில் அது மிகவும் ஒரு சிரமமான விடயத்திலும் அவர் அதனை மிகவும் இலகுவாக கையாண்டு அவருடைய அனுபவத்தினை உங்கள் முன் பகிர்ந்து கொள்வார்.
ஓம் நம சிவாய. சித்தர்களின் குரல் அமைப்பினூடாக இரண்டாவது முறையாக பக்த அடியார்களை நாங்கள் கூடுதலான பக்தர் அடியார்களை கபில்வத்தை பயணத்தில் இரண்டாவது முறையாக இணைத்து கிட்டத்தட்ட 90க்கும் மேற்பட்டவர்களை நாங்கள் நேற்று காலையில் மட்டக்களப்பிலிருந்து ஆரம்பித்து இலங்கையில் உள்ள பல பாகங்களிலும் இருந்து யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு மாவட்டம், ஹட்டன், கொழும்பு, திருக்கோயில் போன்ற பல இடங்களிலிருந்து அனைத்து பாத யாத்திரிகளையும் ஒன்று திரட்டி அத்துடன் எங்களுடைய சித்தர்களின் குரல் ஆசான வித்துவான் பாலமுருகன் அண்ணன் அவர்களுடைய குழுவினர்களையும் மற்றும் கதிர்காம பாதையை திறந்து வைக்கின்ற வேல்சாமி ஐயா அவர்களையும் மற்றும் எங்களுக்கு களுதாவளை யாகங்களை செய்வதற்கு மிகவும் உதவியாக இருந்த பாஸ்கரன் சோனல் டிரெக்டர் அவர்களும் மற்றும் எங்களுடைய சித்தர்களின் கிராம் அமைப்பிற்கு தொடர்ந்து எங்களுடன் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கின்ற நிறைய பாத யாத்திரைகளை இந்த இடத்தில் அறிமுகம் செய்து இந்த கபில்வத்தை முருகனுடைய அருளை பெறுவதற்கு எங்கள் சித்தர்களின் கிராம் ஊடாக சில சில பக்தி முயற்சிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய இந்த பக்தி இது இன்றுடன் நிறைவாகி இப்போ நாங்கள் செல்வதற்கு தயாராகி கொண்டிருக்கின்ற நிலைமையில் இந்த எங்களுடைய இந்த யாத்திரைகள் அனைவரும் எங்களுடைய கட்டுப்பாட்டிற்கு அமைய, எங்களுடைய ஒழுக்கத்திற்கு அமைய, எங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க எல்லாரும் அவங்க அதே மாதிரி ஒன்று சேர்ந்து எல்லாத்தையும் சந்தோஷமாக முடித்து நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கின்றது. ஏற்கனவே எனக்கு முன் வேல்சாமி ஐயா கூறியிருந்தார், பாலமுருகன் அண்ணா கூறியிருந்தார், ஐயா நயினாதீவு நாகபூசணி ஐயாவும் கூறியிருந்தார். அதே போல நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கின்றன. அது எங்களுக்கு இனி போக போகத்தான் அவர்கள் சொல்வார்கள் என்று சொல்லி நாங்கள் ஒழுக்கிடுவதற்கு நேரம் போதாமல் இருக்கிறதால் இந்த இடத்தில் என்னுடைய சிறு உரையை முடித்து நன்றி கூறிக்கொள்கிறேன். Thank you சனா.
நன்றி நன்றி நன்றியா. எங்களுடைய கபில்வத்தை யாத்திரையானது வருடத்திற்கு ஒரு முறை இடம்பெறுகின்ற இந்த புனிதமான பாத யாத்திரையானது தற்பொழுது நிறைவுக்கு வந்து நாங்கள் அனைவரும் செல்கின்ற பணியில் இருக்கின்றோம். சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு இந்த கபிலவனம் என அழைக்கப்படுகின்ற சித்தர்களுக்கே உரிய ஒரு இருப்பிடமாக இருக்கின்ற எங்களுடைய இந்த கபிலவனத்தில் உண்மையில் எங்களுடைய இலங்கை தேசத்தில் இருக்கின்ற அத்தனை முருகன் பக்த அடியார்களும் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு ஆலயம். பல அமானுஷ்யங்களையும் பல்வேறுபட்ட ரகசியங்களையும் இந்த ஆலயம் தன்னுள் பொதித்து வைத்திருக்கிறது. ஆலயம் வந்து இந்த ஆற்றினை கடந்து செல்கின்ற பொழுதுதான் அந்த ஆலயமும் அந்த பொக்கிஷமான அந்த மரமும் இருக்கிறது. எனவே நாங்கள் அந்த ஆலயத்திற்கு இந்த ஆற்றுக்கு அங்காலே எங்களுடைய தொலைபேசிகள் எதனையும் எடுத்து செல்லவில்லை என்பதனால் அதனை நாங்கள் புகைப்படம் எடுக்கவில்லை. எனவே அடியார்கள் நீங்கள் வந்து இந்த கபில்வத்தை யாத்திரையில் விரதம் இருந்து வந்து இந்த முருகப்பெருமானினுடைய அருளையும் இந்த இடத்தினுடைய அனுபவத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விடைபெற்றுக் கொள்கின்றோம். எனவே உகந்தை மலையில் ஆரம்பித்த எங்களுடைய பாத யாத்திரையானது தற்பொழுது கபில்வத்தையிலே நிறைவடைந்திருக்கிறது. எல்லாம் வல்ல முருகப்பெருமானுக்கும் எங்களுடைய சித்தர்குரல் அமைப்புக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். அன்பே சிவம். நன்றி.